அன்பார்ந்த மாணவர்களுக்கு வணக்கம். உங்களை நான் கல்வி தொலைக்காட்சியின் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம படிக்க இருக்கக்கூடிய பாடத்தினுடைய தலைப்பு வெப்பம். வெப்பம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நம்ம இந்த பாடத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ வெப்பமானது நமக்கு பல்வேறு வகைகளில் உதவியாக இருக்கிறது. இந்த வெப்பமானது நமக்கு எங்கிருந்தெல்லாம் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பொதுவாக சூரியனிலிருந்து அதிகப்படியான வெப்பம் கிடைக்கிது. ஒரு பொருள் எரியிறப்ப வெப்பம் உருவாகுது. மின்சாரத்தின் மூலமாக நம்ம வெப்பத்தை உருவாக்குறோம். ஒரு பொருள் உராய்தல் நடக்கிறப்ப வெப்பம் உருவாகுது. எப்படியெல்லாம் உருவாகுது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ சூரியன்லேருந்து நமக்கு வெப்பம் எப்படி கிடைக்குது? இப்போ சூரியன்கிறது இயற்கையான வெப்பம் மூலம். இது வந்து மிக முக்கியமான வெப்பம் மூலம். இந்த சூரியனில் வந்து இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் வாயுவானது அணுக்கரு இணைவுக்கு உட்பட்டு ஒரு ஹீலியம்ங்கிற வாயுவாக மாறுது. அதனால் அங்கே உருவாகக்கூடிய வெப்பமானது நம்மளுக்கு வெளிச்சமாக வந்து சேர்கிறது. அந்த வெப்பத்தை தான் நம்ம உணர்றோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் எரியிறப்ப வெப்பம் உருவாகுது. ஒரு பொருள் எரியிறப்ப வந்து அந்த பொருள் இருக்கக்கூடிய அந்த பொருளானது எரியிறப்ப அந்த பொருளிலிருந்து நம்மளுக்கு வெப்பம் கிடைக்குது. இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, வீட்டில் வந்து அடுப்பு எரியுது, விளக்கு எரியுது, மெழுகுவர்த்தி எரிய வச்சோம்னா வெப்பத்தை உணர்றோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ரெண்டு கைகளை எடுத்துக்குங்க. ரெண்டு கைகள் எடுத்து நல்லா கைகளை எடுத்து உராய்வு செய்யுங்க. அதாவது கைகளை உரசுங்க. உரசுனீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வெப்பம் உருவாகுது. இந்த வெப்பம் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கையும் இன்னொரு கையும் உரசுறப்ப அந்த இடத்துல வெப்பம் உருவாகுது. அதாவது பொதுவாக உராய்தல் இருக்கிறப்ப அங்கே வெப்பம் உருவாகும். ஒரு பொருள் இன்னொரு பொருள் மேலே உராயிறப்ப வெப்பமானது உருவாகிறது. அடுத்தது மின்சாரத்தின் மூலமாகவும் நம்ம வெப்பத்தை உருவாக்கலாம். மின்சாரத்தை வந்து ஒரு கடத்தின் வழியாக செலுத்துறப்ப அங்கே என்ன உருவாகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பமானது உருவாகுது. இப்போ அயன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க, வாட்டர் ஹீட்டர் எடுத்துக்கோங்க. இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பம் உருவாகுது. இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த மின்சாரத்தை வந்து அந்த கடத்தின் வெளியே, அதாவது அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த உபகரணத்திற்கு அளிக்கிறப்ப அதில் வெப்பம் உருவாகுது. இப்போ இந்த மாதிரி மின்சாரத்தின் வழியாகவும் நம்ம என்ன செய்யலாம், வெப்பத்தை உருவாக்கலாம். சரி, இப்போ வெப்பம் எப்படி உருவாகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ பொதுவாக பொருள்கள் வந்து மூன்று வகைப்படும்: திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள். இப்போ இந்த பருப்பொருள்கள் அப்படிங்கிறத இந்த மூணு பொருள்களில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பருப்பொருள்கள் அனைத்தும் மூலக்கூறுகளால் ஆனவை அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். இந்த மூலக்கூறுகள் வந்து என்ன ஆகுதுன்னா, இயல்பாகவே லேசான அதிர்வு நிலையில் இருக்கும். இப்போ நம்ம வெப்பத்தை அளிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சற்று அதிர்வக்கூடிய அளவு வந்து அதிகமாகும். அப்போ அதிர்வு அதிகமாகிறப்ப வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை எடுத்து சூடுபடுத்துகிறப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருள் இயல்பாக இருக்கிறப்ப அதிர்வு இருக்கக்கூடிய அதிர்வை காட்டிலும் வெப்பப்படுத்துகிறப்ப அந்த மூலக்கூறுகளுடைய அதிர்வு அதிகமாகிறது, அதனால் அது சூடாகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இதே வந்து நம்ம மாற்றியும் சொல்லலாம். ஒரு பொருள் வந்து அதிகமாக மூலக்கூறுகளுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிகமாக அதிர்வாக ஆரம்பிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொருள் வந்து சூடாக ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். சரி, இப்போ இயல்பாக இருக்கிறப்ப மூலக்கூறுகள் வந்து நார்மலாக இருக்கிறப்ப என்ன ஆகும்னா அந்த அளவுக்கு அதிர்வு இருக்காது. சரி, இப்போ வெப்பம்னா என்ன அப்படிங்கிற வரையறையை நம்ம பார்க்கலாம். வெப்பம்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருளில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய மொத்த இயக்க ஆற்றலை தான் வெப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ நான் சொன்னேன்னா இல்லையா, அந்த மூலக்கூறுகள் வந்து அதிர்வடைய ஆரம்பிக்குது. அந்த ஒவ்வொரு மூலக்கூறும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஆற்றலை பெற்றிருக்கும். அந்த மொத்த இயக்க ஆற்றல், அந்த மூலக்கூறுடைய மொத்த இயக்க ஆற்றலை தான் வெப்பம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இப்போ வந்து நான் ஒரு சின்ன ஆய்வு செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த ஆய்விலிருந்து எப்படி வந்து ஒரு வெப்பமானது எப்படி கடத்தப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பாருங்கள். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 பாத்திரத்தை எடுத்துக்க போகிறேன். அந்த 3 பாத்திரத்தில் 3 விதமான தண்ணியை நான் ஊற்றி காமிக்க போகிறேன். என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் பாத்திரத்தில் குளிர்ச்சியான தண்ணி, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குளிர்சாதன பெட்டி இருக்கு இல்லையா, அந்த குளிர்சாதன பெட்டியில் இருக்கக்கூடிய தண்ணியை நான் ஊற்றி வைக்க போகிறேன். அடுத்து ரெண்டாவது டம்ளரில் நம்ம வாட்டர் கேனில் நீங்கள் எல்லோரும் தண்ணி கொண்டு வந்திருப்பீங்க, அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு வாட்டர் கேனில் வச்சுருக்கிற தண்ணியை வந்து நம்ம ஒரு டம்ளரில் ஊற்றிடுறேன். அடுத்து மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கக்கூடிய, அதாவது ரொம்ப சூடாக எடுத்துடக்கூடாது, அளவான சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து பாதுகாப்பாக அந்த மூணாவது டம்ளரில் ஊற்றி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நான் அந்த தண்ணியை ஊற்றுறேன். இப்போ முதல் பாத்திரத்தில் குளிர்ச்சியான தண்ணியை எடுத்துருக்கேன். ரெண்டாவது பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் அரை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்திருக்கேன். மூணாவது பாத்திரத்தில் மிக மிக சூடாக இருக்கக்கூடாது, அளவான சூடாக இருக்கக்கூடிய தண்ணியை நான் எடுத்துருக்கிறேன், ஊற்றியாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குளிர்ச்சியான தண்ணியிலையும் சூடாக இருக்கக்கூடிய தண்ணியிலையும் என்னுடைய கைகளை வைக்கிறேன். இப்போ எப்படி உணர்றேன், இந்த கை குளிர்ச்சியாக இருக்குது, இந்த கை வந்து சூடாக இருக்குது. சரி, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டு கைகளையும் எடுத்துட்டு என்ன செய்கிறேன், உடனே அந்த அரை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தில் வைக்கிறேன். இப்போ நான் எப்படி உணர்றேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குளிர்ச்சியாக இருந்துச்சு இல்லையா, அந்த கை என்ன ஆகுது, நமக்கு சூடாக தெரியுது. இந்த சூடாக இருக்கக்கூடிய கை வந்து எப்படி தெரியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா குளிர்ச்சியாக தெரியுது. என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் ஏற்கனவே சொன்னேன்னா இல்லையா, ஒரு பொருள் வெப்பம் அடைகிறப்ப அந்த பொருளில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிர்வுக்கு உட்படுது, அதாவது அந்த வெப்பத்தை வாங்கிட்டு அதிர்வுக்கு உட்படுதுன்னு சொன்னேன். இப்போ வந்து என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கைகளில் நான் இங்கே குளிர்ச்சியான தண்ணியில் கையில் வைக்கிறப்ப என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஹீட்டானது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குளிர்ச்சியான தண்ணிக்கு கடத்தப்படுகிறது. சூடான தண்ணிக்கு வைக்கிறப்ப அந்த சூடான தண்ணியில் இருக்கக்கூடிய வெப்பமானது என்னுடைய கைகளுக்கு கடத்தப்படுது. அதனால் நான் சூடாக உணர்றேன், இதை வந்து குளிர்ச்சியாக உணர்றேன். இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை அரை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய தண்ணியில் வைக்கிறப்ப இந்த குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய கையானது சூடாக உணருது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஏற்கனவே குளிர்ச்சியாக இருக்குது. அப்போ குளிர்ச்சியாக இருக்கிறப்ப என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தண்ணியில் இருக்கக்கூடிய வெப்பத்தை எடுத்துக்கிடுது. அதனால் இது சூடாக தெரியுது. இது ஏற்கனவே சூடாக இருக்குது. அதனால் உள்ளே வைக்கிறப்ப அது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெப்பத்தை வந்து தண்ணிக்கு கொடுக்குது. அதனால் இது எப்படி தெரியுது? குளிர்ச்சியாக தெரியுது. ஆக சூடு குளிர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஒப்புமை. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, வெப்பம் அப்படிங்கிறது எதில் அளக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பம் அப்படிங்கிறது எதில் அளக்கிறாங்க அப்படின்னா, வெப்பத்தை வந்து ஜூலுங்கிற எஸ்ஐ அலகால் அளக்கிறாங்க. இப்போ இது போக கலோரிங்கிற அலகாலையும் வெப்பத்தை நம்ம அளவிட முடியும். அடுத்தது நம்ம படிக்க போகிறது வெப்பநிலை. வெப்பம்ங்கிறது மொத்த மூலக்கூறுகளில் இருக்கக்கூடிய மொத்த இயக்காற்றல்னு சொன்னேன். ஆனால் வெப்பநிலைங்கிறது அப்படி கிடையாது. மூலக்கூறுகளில் பொருள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய சராசரி இயக்காற்றலை தான் வெப்பநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த வெப்பநிலைங்கிறது ஒரு பொருள் சூடாக இருக்கா குளிர்ச்சியாக இருக்கா அப்படிங்கிறத அளக்கிறதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம். இந்த வெப்பநிலையை வந்து பொதுவாக நம்ம கெல்வின்கிற எஸ்ஐ அலகால் அளக்கிறோம். அது தவிர செல்சியஸ், ஃபாரன்ஹீட் போன்ற அலகாலும் நம்ம அளக்கலாம். இப்போ நம்ம வெப்பநிலையை அளக்கிறதுக்கு ஒரு சின்ன ஆய்வை நம்ம செஞ்சு பார்க்கலாம். தண்ணியை வந்து சூடு பண்ணி அந்த வெப்பநிலையை நம்ம கண்டுபிடிச்சி எவ்வளோ வெப்பநிலை வரைக்கும் நீரினுடைய வெப்பநிலை உயருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ அதுக்கு நமக்கு தேவையான பொருள்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முக்கோண தாங்கி. இந்த முக்கோண தாங்கியை முதல்ல நம்ம எடுத்துக்கணும். முக்கோண தாங்கியை வச்சுக்கணும். அதுக்கு பிறகு அந்த சூடுபடுத்துவதற்காக நம்ம பீக்கரை வச்சு சூடுபடுத்துவதற்காக இந்த கம்பி வலையை எடுத்துக்கணும். அதுக்கடுத்து இந்த பீக்கரை எடுத்துக்கணும். அதுக்கு பிறகு சூடுபடுத்துவதற்காக இந்த விளக்கை எடுத்துக்கிறோம். விளக்கை எடுத்துட்டு இதில் என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணியை நம்ம ஊற்றுறோம் பீக்கரில். ஊற்றியாச்சு. இப்போ நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விளக்கை தீப்பற்ற வைக்கிறேன். இதனுடைய வெப்பமானது என்ன செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெப்பமானது பீக்கர் உள்ள நீருக்கு கடத்தப்படுகிறது. இந்த எரியக்கூடிய பொருளான இதிலிருந்து வெப்பம் இதுக்கு போகுது. இதில் இருக்கக்கூடிய நீரில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள்லாம் சூடாகுது. சூடாகி ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வெப்பத்தை அடையும். இப்போ இதை எப்படி நம்ம அளக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ அளக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துறது வெப்பநிலை மானி. இந்த வெப்பநிலை மானியை வச்சு இதில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நம்ம அளக்க முடியும். இந்த வெப்பநிலை மானி வந்து செல்சியஸ் வெப்பநிலை மானி. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது வெப்பநிலையை வந்து மூணு விதமான அலகுல அளக்கலாம் அப்படின்னு சொல்லி, அதாவது கெல்வின், செல்சியஸ், ஃபாரன்ஹீட். இப்போ இந்த செல்சியஸ் வெப்பநிலை மானியை எடுத்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூடாகிட்டு இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் நான் காமிக்க போகிறேன். இப்போ காமிக்கிறப்ப நான் என்ன உள்ளே வைக்க போகிறேன். உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த வெப்பநிலைமானினுடைய கீழ்ப்பகுதி வந்து அந்த பீக்கரினுடைய அடிப்பகுதியை தொடாமல் நம்ம பார்த்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்த விளக்கிலிருந்து வரக்கூடிய வெப்பமானது நேரடியாக வெப்பநிலைமானியை தாக்கி அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த அடிப்பகுதியை உடைய வச்சிடலாம். அதனால் வந்து என்ன செய்யக்கூடாதுன்னா கீழ்ப்பகுதியை டச் பண்ணாமல் நம்ம பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், வெப்பநிலையானது உயர ஆரம்பிக்குது. அதாவது தண்ணியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிர்வடைகிறதுனால அந்த அதிர்வடையக்கூடிய அந்த மூலக்கூறுகள் என்ன செய்யுதுன்னா இந்த வெப்பநிலைமானியில் இருக்கக்கூடிய பாதரசத்தை அதிர்வடைய வைக்குது. அந்த பாதரசம் வந்து அதிர்வடைகிறதுனால விரிவடையுது. விரிவடைஞ்சு என்ன செய்யுதுன்னா அந்த சிறு குழாய் வழியாக, உள்ளே இருக்கக்கூடிய சிறு குழாய் வழியாக பாதரசமானது மேலே நோக்கி ஏறுது. இப்போ இது எது வரைக்கும் ஏறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், இப்போ ஏறிக்கிட்டே இருக்குது. இப்போ 70, 80, 90, இப்போ பாருங்களா 100, 100ஓட நின்றுக்கிருச்சு. இப்போ 100க்கு பிறகு வந்து இது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த 100 டிகிரி செல்சியஸில் வந்து தண்ணியானது என்ன செய்யுதுன்னா கொதிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ 100 டிகிரி செல்சியஸுக்கு மேலே இந்த நீரினுடைய மூலக்கூறுகள் வெப்பத்தை எடுத்துக்கிறாது. அப்படி எடுத்துக்க முடியாதனால அந்த 100 டிகிரி செல்சியஸுக்கு மேலே வெப்பநிலை உயராது. அதனால் இந்த 100 டிகிரி செல்சியஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீரினுடைய கொதிநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரி, இப்போ நீரினுடைய கொதிநிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வெப்பநிலை மானியை பயன்படுத்துகிறோம். நம்ம உடலினுடைய வெப்பநிலையை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த விதமான வெப்பநிலையை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள்லாம் மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க. அங்கே மருத்துவமனையில் ஒரு வெப்பநிலை மானியை பார்த்துருப்பீங்க. அந்த வெப்பநிலை மானி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறுசாக இருக்கும். அப்போ இதையும் அதையும் நம்ம குழப்பிக்கிற கூடாது. ஏன்னா இது வந்து பெருசாக இருக்கே அப்படின்னு நம்ம நினைப்போம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன வெப்பநிலை மானி இருக்கும். அது வந்து ஃபாரன்ஹீட் வெப்பநிலை மானியை அங்கே மருத்துவமனைகளில் பயன்படுத்துவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாதரசம் நிரப்பப்பட்டிருக்கிறது. இந்த பாதரசமானது நம்ம உடலில் வைக்கிறப்ப அதிர்வடைஞ்சு விரிவடையுது. விரிவடைஞ்சு என்ன செய்யுதுன்னா அந்த குழாய் வழியாக மேலே ஏறுது. நம்ம உடலினுடைய வெப்பநிலையை இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரி, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்க போகிறேன். இப்போ ரெண்டு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்குங்க. அந்த ஒரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியினுடைய வெப்பநிலை வந்து ஒரு 80 டிகிரி செல்சியஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணியினுடைய அளவு 80 டிகிரி செல்சியஸ். இப்போ ரெண்டையும் நான் வந்து மிக்ஸ் பண்ணேன்னா அந்த மிக்ஸ் பண்ண தண்ணி வந்து எவ்வளோ வெப்பநிலையில் இருக்கும்? சரியான விடை 80 டிகிரி செல்சியஸ் தான். என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 80 டிகிரி செல்சியஸில் தண்ணியை 80 டிகிரி செல்சியஸோட தண்ணியோட சேர்க்குறப்ப என்ன செய்யாது அப்படின்னு கேட்டிங்கன்னா 160 மாறாது. அப்போ வெப்பநிலை என்பது மூலக்கூறுகளினுடைய சராசரி இயக்காற்றல் தான், மொத்த இயக்காற்றல் கிடையாது. இப்போ மொத்த இயக்காற்றல்னா என்ன சொல்கிறோம்? வெப்ப ஆற்றல்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ வெப்பம் அதிகமாக இருக்குமே ஒழிய வெப்பநிலை அதே அளவு தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த வகுப்பில் என்னென்னலாம் பார்த்தோம் அப்படிங்கிறத நான் திரும்ப ஒரு தடவை ரீகால் பண்ணுறேன். அதாவது வெப்பம்னா என்ன? வெப்பம்ங்கிறது வந்து மூலக்கூறுகளுடைய மொத்த இயக்க ஆற்றல். இந்த வெப்பமானது எங்கிருந்தெல்லாம் கிடைக்குது? வெப்பமானது நம்மளுக்கு இயற்கையாக சூரியனிலிருந்து கிடைக்குது, எரியக்கூடிய பொருள்களிலிருந்து கிடைக்குது, மின்சாரத்திலிருந்து நமக்கு வெப்பத்தை நம்ம உருவாக்கிக்கிறோம். கைகளை உரசுறப்பையோ அல்லது பொருள் உராயிறப்பையோ நம்மளுக்கு வெப்பம் உருவாகுது. அது தவிர வந்து நம்மளுக்கு வேறு சில வழிகள்லையும் நம்மளுக்கு அணு வினைகள், வேதி வினைகள் மூலமாகவும் நம்மளுக்கு வெப்பம் உருவாகுது. சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன படித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பம் எப்படி வந்து உருவாகுது அப்படிங்கிறத நம்ம படித்தோம். அதாவது பொருளில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிர்வடைய ஆரம்பிக்கிறப்ப வெப்பமாகுது அப்படிங்கிறத நம்ம படித்தோம். இப்போ பொருளை சூடுபடுத்துகிறப்ப அந்த மூலக்கூறுகள் அதிர்வடைய ஆரம்பிக்குது, அதனால் வந்து அந்த பொருள் வெப்பமாகுது. அதையே நம்ம மாற்றியும் சொல்லலாம். அதாவது மூலக்கூறுகள் அதிர்வடைய ஆரம்பிக்கிறப்ப அந்த பொருள் வெப்பமாகுதுங்கிறதும் சொல்லலாம். மூலக்கூறுகள் அதிர்வடைய வச்சு நம்ம பொருளை வெப்பப்படுத்தலாம். சரி, அடுத்தது வந்து என்ன படித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3 பாத்திரங்களை எடுத்து அந்த 3 பாத்திரங்களில் வெவ்வேறு விதமான நீரை நிரப்பணும். குளிர்ந்த தண்ணீர், அரை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய தண்ணீர், சூடான தண்ணீர். இந்த மூணு பாத்திரத்துலேயும் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல குளிர்ந்த தண்ணீர் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் கையை வச்சோம். இன்னொரு கையை வந்து சூடான தண்ணீர் இருக்கக்கூடிய பாத்திரத்தில் கையை வச்சோம். ரெண்டையும் உணர்ந்தோம். திரும்ப அந்த ரெண்டு கைகளை எடுத்து அரை வெப்பநிலையில் இருக்கக்கூடிய தண்ணியில் வச்சோம். இப்போ என்ன ஆச்சுன்னா, சூடான பாத்திரத்தில் வச்ச அந்த கையானது குளிர்ச்சியாகவும், குளிர்ச்சியான பாத்திரத்தில் வச்ச அந்த கையானது சூடாகவும் உணர்றோம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொன்னேன். அதாவது மூலக்கூறுகள் வந்து அந்த அதிர்வடைஞ்சிட்டு இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய, அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடான அந்த வைக்கப்பட்ட அந்த கையில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிக அதிர்வு நிலையில் இருக்கும். அப்போ இந்த வெப்பமானது அந்த அரை வெப்ப நிலையில் இருக்கக்கூடிய நீருக்கு கடத்தப்படுது. இப்போ குளிர்ச்சியாக நீரில் வைக்கப்பட்ட அந்த கையில் வந்து நம்ம என்ன உணர்றோம் அப்படின்னா சூடாக உணர்றோம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தண்ணியில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம் வந்து குறைவாயிடுது. அப்போ தண்ணியில் இருக்கக்கூடிய வெப்பத்தை நம்ம கையானது எடுத்துக்கிறது, அதனால் சூடாக உணர்றோம். சரி, அடுத்தது வந்து அடுத்து என்ன ஆய்வு செஞ்சோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெப்பநிலையை எப்படி அளக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். வெப்பநிலையை எப்படி அளக்கலாம் அப்படின்னா, அதாவது ஒரு பொருளை வந்து வெப்பப்படுத்தி அந்த வெப்பநிலையை வந்து நம்ம என்ன செய்யலாம்னா வெப்பநிலை மானிகளை கொண்டு அளக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெப்பநிலையும் வெப்பமும் எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வெப்பம் அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய மொத்த இயக்காற்றல தான் வெப்பம் அப்படிங்கிறோம். இங்கே வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பொருள் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் ஒவ்வொரு மூலக்கூறையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். வெப்பநிலையில வந்து எல்லா மூலக்கூறுகளையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிறது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நான் 1 லிட்டர் தண்ணியை சூடு பண்றேன். 1 லிட்டர் தண்ணியை சூடு பண்ணிட்டு நான் தொட்டு பார்க்குறேன், சூடா இருக்கு, அதாவது வெப்பமா இருக்கு. இப்போ அதை வந்து நான் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெப்பநிலை மானியை வச்சு நான் அதில் எவ்வளவு வெப்பநிலை இருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் வெப்பத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து அதை வந்து கலோரி அளவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்கு. இப்போ வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் நீருக்கு இருக்கும். அதாவது நீரினுடைய வெப்பநிலை வந்து 100 டிகிரி செல்சியஸ் தான். அதாவது நீர் வந்து 100 டிகிரி செல்சியஸுக்கு மேல வந்து கூடுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்? 100 டிகிரி செல்சியஸ்ல நீரானது கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப பிறகு வந்து நீரினுடைய வெப்பநிலை உயர்வதற்கு வாய்ப்பு இல்லை. இதை மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் அதனுடைய கொதிநிலை, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட கொதிநிலை இருக்கு. வெப்பம் என்பது பொருளினுடைய அளவை பொறுத்து கூடும் குறையும். இப்ப உதாரணத்துக்கு நான் 1 லிட்டர் தண்ணி எடுத்து சூடு பண்ணிட்டு அதனுடைய வெப்பத்தை பார்க்கிறேன். அப்ப அதுக்கு குறிப்பிட்ட அளவு வெப்பம் இருக்கு. இதே 5 லிட்டர் தண்ணி எடுத்து நான் சூடு பண்ணிட்டு பார்க்கிறேன். அப்ப அதுக்கு எவ்வளவு வெப்பம் இருக்குன்னு பார்த்தேன்னா அதுக்கு அந்த 1 லிட்டர் தண்ணியை காட்டிலும் 5 லிட்டர் தண்ணியினுடைய வெப்பத்தினுடைய அளவு அதிகமா இருக்கும். ஏன்னா 1 லிட்டர் தண்ணியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கையை காட்டிலும் 5 லிட்டர் தண்ணியில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளின் எண்ணிக்கை அதிகம். இங்க நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா 1 லிட்டர் தண்ணியில வந்து மூலக்கூறுகளின் எண்ணிக்கை குறைவா இருக்கிறதுனால அது பெற்றிருக்கக்கூடிய ஆற்றல் குறைவு. ஆனா இங்க வந்து 5 லிட்டர் தண்ணியில இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறதுனால அது பெற்றிருக்கக்கூடிய ஆற்றலினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அதனால 5 லிட்டர் தண்ணியில இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய ஆற்றல் அதிகமா இருக்கிறனால அதுக்கு அது பெற்றிருக்கக்கூடிய வெப்பமும் அதிகமாக இருக்கிறது. இப்ப இதுக்கு ஒரு உதாரணமா உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீங்க என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்கு போய் ஒரு பாத்திரத்துல ஒரு டம்ளர் தண்ணியை ஊத்தி ஒரு 5 டம்ளர் தண்ணியை ஊத்துங்க. 5 டம்ளர் தண்ணியை ஊத்தி காய வைங்க. அதுக்கு பிறகு என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் அந்த பாத்திரம் முழுசுக்கும் தண்ணியை ஊற்றி காய வைங்க. காய வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன செய்றீங்கன்னா தொட்டு பாருங்க. தொட்டு பாருங்க, ரெண்டையுமே தொட்டு பாருங்க. ஒரே அளவுக்கு வெப்பத்தை கொடுங்க. கொடுத்துட்டு ரெண்டையும் தொட்டு பாருங்க, ரெண்டுமே சூடா இருக்கும். ஆனா ரெண்டுமே வெப்பநிலை மானியை வச்சு பாருங்க, ரெண்டுமே ஒரே அளவுக்கு வெப்பநிலையை காட்டும். ஆனா அது பெற்றிருக்கக்கூடிய வெப்ப ஆற்றலினுடைய அளவு என்ன ஆகுது? மாறுபடுது. சரி, அதாவது அந்த குறைந்த அளவு தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்துல வந்து வெப்ப ஆற்றல் குறைவாக இருக்கும். அதிக அளவு தண்ணி இருக்கக்கூடிய பாத்திரத்துல வெப்ப ஆற்றல் அதிகமாக இருக்கும். ஆக வெப்பம் என்பது மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கையை பொறுத்தது. மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக வெப்ப ஆற்றல், அது பெற்றிருக்கக்கூடிய வெப்ப ஆற்றல் அதிகமாகும். சரி, இப்ப வெப்ப ஆற்றலை எதுல அளக்கலாம்னு சொன்னேன்? வெப்ப ஆற்றலை வந்து ஜூல் அல்லது கலோரிங்கிற அலகால அளக்கலாம். ஆனா ரெண்டு அலகால அளந்தாலும் கூட அதை வந்து நம்ம திட்ட அலகான எஸ்ஐ அலகுல வந்து எதுல தான் சொல்லணும்? ஜூலுங்கிற அலகுல தான் சொல்லணும். சரி, அடுத்து வெப்பநிலையை எதுல அளக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். வெப்பநிலையை வந்து 3 விதமான அலகுல நம்ம அளக்கலாம். Fahrenheit, Kelvin, Celsius. இந்த 3 விதமான அலகுல அளந்தாலும் கூட அதை வந்து எந்த அலகுல தான் நம்ம சொல்லணும்? திட்ட அலகுங்கிறது என்ன? கெல்வின். கெல்வின் அலகுல தான் சொல்லணும். இப்போ நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல்ல போனீங்கன்னா அங்க டாக்டர் வந்து 100 டிகிரி காய்ச்சல்னு சொல்லி சொல்லுவாரு. 100 டிகிரி காய்ச்சல்னு நீங்க 100 டிகிரி செல்சியஸ் நினைச்சிடக்கூடாது. 100 டிகிரிங்கிறது எதுல சொல்றாரு? ஃபாரன்ஹீட்ல சொல்றாரு. அப்ப மருத்துவமனையில வச்சிருக்கக்கூடிய வெப்பநிலைமானி எந்த வகையான வெப்பநிலைமானி? ஃபாரன்ஹீட் வெப்பநிலைமானி. சரி, இப்ப ஒரு பாத்திரத்தில் எடுத்து தண்ணியை சூடு பண்ணீங்க இல்லையா? அப்போ அந்த பாத்திரத்தில் வந்து இப்போ உதாரணத்துக்கு அந்த பாத்திரத்தில் வெப்பநிலைமானியை, செல்சியஸ் வெப்பநிலைமானியை வைங்க. வச்சுட்டு அந்த வெப்பநிலை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு 55 டிகிரி இருக்குது அல்லது 60 டிகிரி இருக்குது. ரொம்ப நீங்கள் பாத்திரத்தை சூடு பண்ணுறப்ப கவனமாக உங்கள் பெற்றோருடைய பாதுகாப்புலையோ அல்லது வகுப்பறையில் இருக்கப்ப ஆசிரியருடைய பாதுகாப்புலையோ நீங்கள் அந்த விஷயத்தை கையாளணும். சரி, இப்போ 55 டிகிரி இருக்குது. 55 டிகிரியை நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூடு பண்ணிகிட்டே இருக்கேன். அப்போ கொஞ்ச நேரத்தில் 60 டிகிரி ஆயிடுது. இப்போ 55லேருந்து 60 ஆகுறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு சூடு பண்ண வேண்டியிருக்கு. அப்போ 55லேருந்து 56 ஆகுறதுக்கு குறிப்பிட்ட அளவு சூடு பண்ண வேண்டியிருக்கு. அப்போ ஒரு டிகிரி, அதாவது ஒரு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு சூடுபடுத்தணும்னா நான் குறிப்பிட்ட அளவு வெப்பத்தை கொடுத்தாகணும். எவ்வளோ வெப்பத்தை கொடுக்கணும்? எவ்வளோ வெப்பத்தை கொடுத்தா அந்த வெப்பநிலை உயருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு நான் வெப்பத்தை கொடுக்கணும், உயர்த்தணும் அப்படின்னா நான் ஒரு கலோரி அளவுக்கு வெப்பத்தை கொடுக்கணும். அப்போ ஒரு கலோரிங்கிறத நம்ம எப்படி வரையறுக்கலாம் அப்படின்னா, ஒரு பொருளினுடைய வெப்பநிலையை ஒரு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு உயர்த்த தேவைப்படக்கூடிய வெப்பத்தினுடைய அளவை தான் என்ன சொல்றாங்க, வெப்பநிலை அப்படிங்கிறாங்க. அதாவது ஏற்கனவே ஒரு வெப்பநிலை இருக்கு, அந்த வெப்பநிலையிலிருந்து ஒரு யூனிட், அதாவது ஒரு அலகு கூட்டுறதுக்கு தேவையான ஒரு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு நான் கூட்டுறதுக்கு தேவையான வெப்பத்தினுடைய அளவு தான் ஒரு கலோரி அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். இப்போ வந்து உங்கள் வீட்டில் ஒரு காஃபி சாப்பிட்றீங்க. அந்த காஃபி சாப்பிடக்கூடிய அந்த கப்பில் வந்து ஒரு சூடாக டீ இருக்குது. சரி, இப்போ அதேமாரி என்ன செய்றீங்க அப்படின்னா, அதே டீயை வந்து என்ன செய்றீங்க அப்படின்னா கொஞ்சோண்டு ஸ்பூனில் எடுத்திருக்கீங்க. இப்போ சொல்லுங்க, ரெண்டில் வந்து எதில் வந்து வெப்ப ஆற்றல் அதிகம்? Very good. அதாவது வெப்ப ஆற்றல் வந்து கப்பில் இருக்கக்கூடிய டீயில் வந்து அதிகம். ஏன்? கப்பில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய அந்த டீயினுடைய அளவு அதிகமாக இருக்கிறது. அப்போ மூலக்கூறுகளுடைய அளவு அதிகமாக இருக்கப்ப அது பெற்றிருக்கக்கூடிய வெப்ப ஆற்றலினுடைய அளவும் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ ஸ்பூனில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுடைய எண்ணிக்கை குறைவு, ஏன்னா அளவு குறைவு, அதனால வந்து வெப்ப ஆற்றல் அது பெற்றக்கூடிய வெப்ப ஆற்றலும் குறைவு. ஆனால் நீங்கள் எதுலேருந்து தான் எடுத்தீங்க? அந்த கப்பில் இருக்கக்கூடிய தண்ணி, கப்பில் இருக்கக்கூடிய டீயிலிருந்து தான் நீங்கள் அந்த ஸ்பூனில் எடுத்தீங்க. ஆனால் ரெண்டுமே ஒரே வெப்பநிலையில தான் இருக்கு, ஆனால் வெப்ப ஆற்றல் வேறுபடுது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வெப்பம் வந்து இப்போ நான் ஒரு இடத்துல வந்து நான் சூடு பண்ணுறேன். சூடு பண்ணுறப்ப நான் என்ன ஆகுது, மற்ற இடத்து இப்போ ஒரு கம்பியை வந்து நான் ஒரு விளக்கில் சூடு பண்ணுறப்ப இந்த பக்கம் தொட்டுட்டு நான் அந்த பக்கம் ஆப்போசிட் பக்கம் என்னுடைய கை பக்கம் பார்த்தீங்கன்னா சூடாகுது. இப்போ இது நீங்கள் உதாரணமாக எங்கே பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் சமையல் பண்ணுறப்ப ஒரு பாத்திரத்தில் கரண்டி போட்டிருப்பாங்க. அந்த கரண்டியில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கரண்டியினுடைய மேல் பகுதியை நீங்கள் தொடுறப்பயே அந்த பாத்திரத்துக்குள்ளே போட்டிருக்கிறதுனால உங்கள் கரண்டியினுடைய மேல் பகுதி சூடாக இருக்குது. இது எப்படி நடக்குது? அதாவது ஒரு பகுதியில் வெப்பம் வந்து கொடுக்கப்பட்டால் அதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் என்ன செய்யுது? அதிர்வடைஞ்சு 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 பக்கத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளுக்கு அந்த ஆற்றலை கடத்தி கடைசியாக வந்து நம்ம கையை வந்து சேருது. அதாவது வெப்பமானது ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மூலக்கூறுகள் அதிர்வடைவதன் மூலமாக கடத்தப்படுகிறது. அதாவது இதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்கன்னா வெப்ப கடத்தல் அப்படிங்கிறாங்க. வெப்ப கதிர்வீசல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு வந்து எந்த விதமான ஊடகமும் தேவையில்லை. அதாவது வெப்பமானது வெப்பம் கொடுக்கக்கூடிய ஒரு மூலத்திலிருந்து கதிர்களாக, ஒளி கதிர்களாக ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடையுது. இதுக்கு எந்த விதமான ஊடகமும் தேவையில்லை. இப்போ ஒளி பரவுவதற்கு, அதாவது வெளிச்சம் பரவுவதற்கு ஊடகம் வேணுமா? தேவையில்லை. இப்போ அப்படி ஊடகம் வேணும்னா நம்ம சூரிய ஒளியை பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்? நம்மளுக்கும் சூரியனுக்கும் இடையில எந்த விதமான ஊடகமும் கிடையாது. அதனால இப்ப ஒளியானது கதிர்வீசல் முறைப்படி நமக்கு வந்து சேர்ற மாதிரி இப்ப நம்ம இப்போ நம்மளுக்கு நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு பரவுவதற்கு ஊடகம் இல்லாமலேயே வெப்ப கதிர்வீசல் நடக்குது. இதை நம்ம எங்க உணரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கு, அடுப்பு எரியறதுக்கு பக்கத்துல நீங்க போய் நின்னீங்கன்னா கதகதப்பா உணர்வீங்க. இதுக்கு காரணம் என்ன? அந்த அடுப்புல உருவாகக்கூடிய வெப்பமானது ஒளி கதிரா உன்கிட்ட வந்து சேருது. அதனால உனக்கு வெப்பத்தை உணர்ற. சரி, இதுக்கு வந்து வெப்ப கதிர்வீசல்ங்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வெப்பச்சலனம். வெப்பச்சலனம்ங்கிறது என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஒரு இடத்துல வெப்பமானது கொடுக்கப்படுகிறது, அந்த வெப்பத்தை வாங்கிட்டு மூலக்கூறானது அதிர்வடையாமல் அது லேசான பகுதிக்கு சென்று விடுகிறது. சென்று விட்டு திரும்பவும் என்ன செய்கிறது? அந்த மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மூலக்கூறானது அந்த வெப்பம் தரக்கூடிய இடத்துக்கு வருது. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பீக்கரில் வந்து நீங்கள் ஒரு பீக்கரில் வந்து லேசான மரத்தூளை போட்டுடலாம். போட்டுட்டு அதை வந்து அந்த மரத்தூள் நகர்வதை பார்க்கறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் இங்கை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நீங்கள் கீழே சூடு பண்ணுங்க. சூடு பண்ணிங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கீழே போட்ட மரத்தூள் வந்து மேலே போகுது. என்ன காரணம்? வெப்ப ஆற்றலை பெற்ற உடனே அதனுடைய மூலக்கூறு வந்து லேசாகுது. லேசான உடனே ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம், வெப்பத்தினால் பொருள்கள் விரிவடையுது. விரிவடைகிறப்ப அது வந்து லேசாகும். அப்போ மேல் பகுதிக்கு போகுது. அப்போ மேல் பகுதியில் அடர்த்தியான அந்த மூலக்கூறு என்ன செய்யுது? கீழ் நோக்கி வருது. அப்போ எது வரைக்கும் அந்த மூலக்கூறு வந்து கீழே இருக்கும்? மேலே இருக்கக்கூடிய மூலக்கூறை விட வெப்பத்தை அதிகமாக பெறுவர வரைக்கும் கீழே இருக்கும். அதுக்கு பிறகு மூலக்கூறு வந்து வெப்பத்தை பெற்ற உடனே அதுவும் திரும்ப மேலே போகுது. அப்போ மேலே இருக்கிற மூலக்கூறு கீழே வருது. இப்படியே நடந்து என்ன செய்யுது? அந்த திரவம் முழுசுக்கும் வந்து வெப்பமானது கடத்தப்படுகிறது. இப்படி கடத்துதுன்னா அதுக்கு பேர் வந்து வெப்பச்சலனம் அப்படிம்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு கப்பில் வந்து காஃபி வச்சுருக்கீங்க அல்லது சூடான தண்ணி வச்சுருக்கீங்க. அந்த கப்பை வந்து ரெண்டு கையில் தொட்டு பாருங்க. தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி உணர்றீங்க? சூடாக உணர்றீங்க. இப்போ இதுக்கு காரணம் என்ன? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த கப்பில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிர்வடையக்கூடிய நிலையில இருக்கு, அதாவது அதிர்வடைஞ்சிட்டு இருக்கு. அதனால வெப்பம் அதிகமாக இருக்கிறது, வெப்ப நிலையும் அதிகமாக இருக்கிறது. அந்த வெப்பமானது கைகளுக்கு கடத்தப்படுகிறது. எப்படி? அந்த அதிர்வானது நம்ம கையில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளை அதிர்வடைய வைக்குது. அப்ப அதிர்வடைகிறப்ப நம்ம மூலக்கூறுகள், நம்ம கையில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் அதிர்வடைகிறப்ப என்ன ஆகுது? நம்மளுக்கு வெப்பம் உருவாகுது. இப்ப இது வந்து வெப்ப கடத்தல் முறைப்படி அந்த காஃபி கப்பில் அல்லது டீ கப்பில் அல்லது சூடான தண்ணியிலிருந்து நம்ம கைக்கு வெப்பமானது கடத்தப்படுகிறது. சரி, இது எப்ப வரைக்கும் கடத்தப்படும் சார்? அதாவது வெப்பமானது எப்ப வரைக்கும் கடத்தப்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்க வீட்டில் ஓவர் டேங்க் வச்சிருப்பீங்க. ஓவர் டேங்க்ல தண்ணி நிரப்பி வச்சிருப்பீங்க. தண்ணியில ஃபுல்லா இருக்கும். இப்போ தண்ணி வந்து வீட்டில் கீழே இருக்கக்கூடிய டேப்பை வந்து திறந்து விட்டீங்கன்னா தண்ணி கீழே வருது. சரி, எப்போ வரைக்கும் தண்ணி வரும்? அந்த தண்ணி எல்லாம் கீழே வர, அதாவது தண்ணி எல்லாம் காலியாகிற வரைக்கும் கீழே வரும். ஏன் தண்ணி கீழே வருது? அதாவது உயரமான இடத்துல வைக்கப்பட்ட அந்த டேங்கில் இருக்கக்கூடிய தண்ணீரானது கீழ் நோக்கி வருது. இதுக்கு காரணம் புவியீர்ப்பு விசை. அதாவது இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா நீர் சமநிலை. நீர் சமநிலை அடையிற வரைக்கும், அதாவது ரெண்டுமே ஒரே மட்டத்துல அடையிற வரைக்கும் தண்ணியானது என்ன செய்யும்? வெளியேறும். இப்போ அந்த டேங்க் பக்கத்துல இன்னொரு டேங்கை வச்சு ரெண்டு டேங்கையும் கனெக்ட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? அந்த டேங்க்ல எவ்வளவு தண்ணி இருக்கோ அதே அளவுக்கு பக்கத்து டேங்குக்கும் தண்ணி போகும். இது வந்து என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதைத்தான் நீர் சமநிலை அப்படிங்கிறாங்க. அதாவது ரெண்டுக்கும் சமமான அளவுக்கு தண்ணியானது பரவி, அதாவது ஒரு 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 டேங்க்ல இருந்து இன்னொரு டேங்குக்கு போயிடும். அதை மாதிரி தான் இப்போ வெப்ப மூலங்கள்ல இருந்து வெளியாகக்கூடிய வெப்பமானது எது வரைக்கும் வெளியாகும் அப்படின்னா, அந்த வெப்ப மூலத்தில் இருக்கக்கூடிய வெப்பமும் வெளியில அதை அது தொட்டுட்டு இருக்கக்கூடதோ அல்ல தொட்டுட்டு இருக்கக்கூடியதோ அல்லது அது சுற்றி இருக்கக்கூடியதோ எவ்வளவு வெப்பத்தில் இருக்கோ அதே வெப்பத்து வரைக்கும் வர்ற வரைக்கும் என்ன செய்யும்? அது வெப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு பேர் தான் என்ன சொல்றாங்கன்னா வெப்ப சமநிலை அப்படிங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ கோடை காலங்களில் நீங்க இருக்கீங்க. கோடை காலங்கள் இருந்தீங்கன்னா உன்னுடைய உடலினுடைய வெப்பநிலை எவ்வளவு? 37 டிகிரி செல்சியஸ். அதாவது நம்ம மனித உடலினுடைய வெப்பநிலை 37 டிகிரி செல்சியஸ். இப்போ கோடை காலங்களில் அதிகபட்சமாக ஒரு 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் இருக்கும். இப்போ நீங்கள் வெளியில போய் நிற்கிறீங்க, உங்கள் உடம்பு சூடாக இருக்குமா? வெளியில் இருக்கக்கூடிய வெப்பம் அதிகமாக இருக்குமா? உங்கள் உடலினுடைய வெப்பநிலையை விட வெளியில் இருக்கக்கூடிய வெப்பநிலை அதிகமாக இருக்கும். அதாவது உங்களுடைய உடலினுடைய சூட்டை காட்டிலும் வெளியில் இருக்கக்கூடிய சூடு அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் எப்படி உணர்வீங்க? ரொம்ப வெக்கையாக இருக்குது, ரொம்ப சூடாக இருக்குது அப்படின்னு உணர்வீங்க. அப்போ அங்கே என்ன நடக்கும்? வெளியில் இருக்கக்கூடிய வெப்பமானது உன் உடலை அடையும். அப்போ அடையிறப்ப என்ன ஆகும்? உன்னுடைய உடலினுடைய வெப்பநிலை கூடும். உன்னுடைய சராசரி வெப்பநிலையான 37 டிகிரி செல்சியஸ் ஆனது அதிகமாகும். எப்போ வரைக்கும் அதிகமாகும்? 40 டிகிரி செல்சியஸ்னா 40 டிகிரி செல்சியஸை உன்னுடைய உடலினுடைய வெப்பநிலை அடைஞ்சிரும். அதனால தான் வெயிலில் விளையாடக்கூடாதுன்னு சொல்றாங்க. இதே குளிர்காலத்தை எடுத்துக்கோங்க. குளிர்காலத்தில் ஒரு 20 டிகிரி செல்சியஸ், 30 டிகிரி செல்சியஸ் அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ மலைப்பகுதிகளில் குறைவான அளவுக்கு 20 டிகிரி செல்சியஸ் இருக்கும். நம்ம தரைப்பகுதியில் வந்து 30 டிகிரி அளவுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ நம்ம உடலினுடைய வெப்பநிலை 37 டிகிரி. அப்போ 37லேருந்து வெளியில் இருக்கக்கூடிய சுற்றுப்புற வெப்பநிலை 30 டிகிரி, நம்ம உடலினுடைய வெப்பநிலை 37 டிகிரி. அப்போ என்ன ஆகும்? நம் உடலிலிருந்து வெப்பநிலை என்ன செய்யும்? சுற்றுப்புறத்துக்கு கடத்தப்படும். அப்போ எது வரைக்கும் கடத்தப்படும்? 30 டிகிரியை அடையிற வரைக்கும் கடத்தப்படும். அதுதான், அதாவது என்ன ஆகுதுன்னா, அதாவது இதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா வெப்ப சமநிலை அப்படிங்கிறாங்க. கல்வி தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்தித்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். மாணவர்களுக்கு நன்றி.